வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கத்தில் உள்ளது தாங்க தந்தை பெரியார் நகர். தந்தை பெரியார் நகரில் உள்ள ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டையில் பக்கத்தில் உள்ள தந்தை பெரியார் நகரில் உள்ள ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக இருக்குது. Super area. Water, drinking water, clear வாட்டருங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையில் உள்ள இந்த பெரியார் நகர் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் தாங்க ரெண்ட்டுக்கு வந்திருக்கு. இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் டூ வீலர் பார்க்கிங், கேட்டை ஓப்பன் பண்ணோன்னா டூ வீலர் பார்க்கிங் மாசாக பெரிய பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்க்கு ஷெட்டும் கொடுத்துருக்காங்கங்க. அதுமாரி கீழே நீங்கள் டூ வீலர் வைக்கிறதுக்கு நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கார் இருந்தால் கார் வெளியில் தான் வைக்கலாம். கார் அவங்கள்ட்ட ஆல்ரெடி ஒன்று இருக்குது, பார்க்கிங்கில் தான் இருக்குது. உங்கள்கிட்ட கார் இருந்தால் கூட ஸ்ட்ரீட்டு எண்டு தான், வெளியில் கூட வச்சுக்கலாம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டையில் உள்ள தந்தை பெரியார் நகர், தந்தை பெரியார் நகரில் உள்ள ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. 8500 ரூபா வாடகை, 1 லட்ச ரூபா அட்வான்ஸ் சொல்கிறாங்க. வாடகை ஃபிக்ஸடு, அட்வான்ஸு வேணால் நெகோஷியல். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாசான பெரிய ஹாலுங்க. இந்த ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா டிவி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஸ்பார்க் லைட்ஸ்லாம் இருக்குது. ரெண்டு பக்கமும் நல்ல பெரிய ஹால். அதாவது ஹால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு. இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரையும் நல்லா பெருசாக, நல்ல ஸ்பேசியஸாக இருக்கும். வீடு நல்லா பெருசு. ஹிந்து தான் கேட்குறாங்க. ஹிந்து அப்படி இல்லைன்னா கிறிஸ்டின், ரெண்டு பேர்த்தில் யார் இருந்தாலும் ஓகேங்கிறாங்க. முஸ்லீம் வேணாங்கிறாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையில் உள்ள இந்த வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியா இப்போ பார்க்குறது. கிச்சனில் வந்து ஸ்லாப் ஒர்க்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குங்க. ரெண்டு பக்கமும் விண்டோ வந்துடுது. மேலெல்லாம் full and full slab work பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது, exhaust point, exhaust fan also அவைலபிளுங்க. ஆமாம், இந்த கிச்சன்லேயே பார்த்தீங்கன்னா இந்தாண்ட ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு டோர் வந்துடுது. ஓப்பன் பண்ணி வெளியில் போனால் பால்கனி ஏரியா. பால்கனி ஏரியாவே 2.5 அடி நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. ஜஸ்ட் இது ஒரு வென்டிலேஷனாக தான் இருக்கும். நம்மளுக்கு வென்டிலேஷனுக்கு இந்த பால்கனி ஏரியாவை பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. கிச்சன் தான் நம்ம பார்க்குற எல்லா இடத்துலையும் ஒரு அடசலாக இருக்கும். இல்லை, கிச்சன் வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. வென்டிலேஷனுக்கு நீங்கள் டோரும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். துணி காய வைக்கிறதா இருந்தால் கூட இங்கேயும் காய வச்சுக்கலாங்க. இது இப்போ கிச்சன் பார்த்தாச்சு. கிச்சன்லேருந்து இந்தாண்ட சைடு போனோன்னா ஃபஸ்ட்டு ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பேசியஸாக பெரிய பெட்ரூம்ங்க. டபுள் கட் பெட்ரூம் தான். ரெண்டு ரூமுமே பெரிய பெட்ரூம் தான். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா விண்டோ வந்துடுது. AC point also available. Full and full slab work இருக்குது. செல்ஃபெல்லாம் இருக்குங்க.
பெயிண்ட்டு வேணும்னு நீங்கள் கேட்டால் பெயிண்ட் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையில் உள்ள பெரியார் நகரில் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 8500 ரூபா வாடகை, 1 லட்ச ரூபா அட்வான்ஸுங்க. இது வந்து பூஜை ரூமுங்க. பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், டைனிங் ஹாலாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆமாம், இங்கேயே டைனிங் டேபிள் போட்டுக்கலாம். பூஜை ரூமாகவும் இருக்குது. மேலே யூபிஎஸ் பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். ஸ்லாபுக்கு மேலே யூபிஎஸ் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஒரு விண்டோ வந்துடுதுங்க. ஆமாம், இங்கேயும் ஒரு விண்டோ வந்துடுதுங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாவது பெட்ரூமு, மாஸ்டர் பெட்ரூம். இதுவும் வந்து பெரிய பெட்ரூம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் எல்லாம் பக்காவாக நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஸ்லாப் ஒர்க்கு ஃபுல்லும் பண்ணியிருக்காங்க. இதில் ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். அது இல்லாமல் அட்டாச்சு பாத்ரூமு நீட் அண்ட் கிளியராக இருக்குங்க. அட்டாச்சு பாத்ரூம் நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் போட்டிருக்காங்க. Floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. Exhaust point also available. Water heater பொசிஷனும் கொடுத்துருக்காங்க. தேவைப்பட்ட வாட்டர் ஹீட்டரோடு இருக்குங்க, அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டால் நீங்களும் பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 2 பெட்ரூம் பார்த்தோம், ஒரு கிச்சன் பார்த்தோம். இந்த இடத்துல நல்லா ஒரு ஸ்பேசேஜ் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இங்கே வாஷிங் மிஷின் பாயிண்ட்டும் ஹேண்ட் வாஷும் வந்துடுது. காமன் பாத்ரூமில் வாட்டர் ஹீட்டரும் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குங்க. அதுவுமே ஸ்பேஸ் நல்லா நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது பாத்ரூம். இது பாத்ரூம் மட்டும்தான். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டியன் டாய்லெட் இருக்குது. இண்டியன் டாய்லெட்டும் பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையில் உள்ள இந்த வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடுது, hand wash, Indian toilet. Indian toilet floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்தாண்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா மாடிக்கு போகிறதுக்கு தனி அசஸ் இருக்குங்க. சூப்பராக இருக்குது. வீடு நல்லா பெருசு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. சாக்கோட்டையில் உள்ள பெரியார் நகரில் உள்ள வீடு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. வீட்டில் வந்து ஜாப் கேட்டகரி ஆளாக பார்க்குறாங்க. இது பேக் சைடில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் ஓப்பன் ஆயிரும். அந்த டோர்லேருந்து மாடிப்படிக்கு போகிறதுக்கு அசஸ் ஈஸி, கொஞ்சம் படி தான். மேலே போனோன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷெட்டு போட்டிருக்காங்க. கும்பகோணத்தில் நம்ம எந்த வீடு பார்த்தாலும் மாடிப்படி பார்த்துருவோம். மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மாடி நல்லா ஸ்பேசியஸாகவும் full and full neat and கிளியராகவும் shed போட்டுருக்குங்க. ஃபுல் ஏரியாலேயும் ஷெட்டு போட்டிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் டேங்க் இருக்குது பாருங்கள். வாட்டர் டேங்க் கூட எல்லோவாக ஆகலை, அந்தளவுக்கு வாட்டர் கிளியர். இங்கே ட்ரிங்கிங் வாட்டர் கிளியராக இருக்குது. மாடி ஷெட்டு வந்து பெரிய ஷெட்டு. துணி காய வைக்க, போக்குவரத்து, நீங்கள் ஏதாச்சும் ஜாமான் காய வைக்கிறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் நல்ல பயனாக இருக்கும். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா சாக்கோட்டை. அந்த சாக்கோட்டையில் உள்ள பெரியார் நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. 8500 ரூபா வாடகை சொல்கிறாங்க. 1 லட்ச ரூபா அட்வான்ஸு. அட்வான்ஸு நெகோஷியல், நல்ல ஃபேமிலியாக இருந்தால் நெகோஷியல் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய வாடகை வீடு இருக்குங்க. தேவைப்பட்ட உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நம்மள்ட்ட நிறைய வாடகை வீடு இருக்குது. போக்கிய வீடும் இருக்குங்க. போக்கிய வீடு இருக்குது. அதேமாரி பார்த்திங்கன்னா புது வீடு விற்பனைக்கும் இருக்குங்க. நம்மள்ட்ட புது வீடு விற்பனைக்கு நிறையா இருக்குது. அதேமாரி பழைய வீடு விற்பனைக்கும் நிறையா இருக்குங்க. லேண்டும் நம்ம மெயினான ஏரியாவில் உள்ள லேண்டும் இருக்குது. சிட்டி லிமிட்டில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு இன்கம் சோர்ஸோட லேண்டு வேணும், பில்டிங் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு நல்லா ஃபேவராக பண்ணி தருவோம். கண்டிப்பாக நம்மள்ட்ட நிறைய வீடு இருக்குது. நேரில் கண்டிப்பாக வாங்க. யாராக இருந்தாலும் நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.
மறக்காமல் சக்ஸஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகிறது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.